அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹு ஸமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலையும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கான பயான்ல அல்லாஹ்வுடைய உற்ற தோழர்னு சொல்லக்கூடிய இப்ராஹிம் நபி பத்தி தான் பார்க்க போறோம். இப்ராஹிம் நபியை அல்லாஹ் குரானின் அறுபத்தி மூன்று தடவை கூறியுள்ளான். இப்ராஹிம் நபிய நபிமார்களை எல்லா நபிமார்களோட தந்தைன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் இப்ராஹிம் நபியோட தந்தை ஆசர் வந்து சிலை செய்கிறவங்களாகவும் சிலை வணங்குறவங்களாகவும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபிக்கு ஒரு யோசனை வந்துச்சு, இறைவன் யாரா இருக்க முடியும் அப்படின்னு யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மலை மேலே ஏறி நின்று இந்த சந்திரன் தான் இறைவனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் மறைஞ்சிருச்சு. இந்த நட்சத்திரம் தான் இறைவனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காலையில பார்க்கும்போது இந்த சூரியன் தான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் காட்டுற இந்த சூரியன் தான் இறைவனா இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் சாயந்தரம் மறைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி சொல்றாங்க, மறையிறது இறைவனா இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி கீழே மலை மேல இருந்து கீழே இறங்கி வந்து அல்லாஹ் ஏத்துக்கோங்க, இணை வைக்காதீங்க அப்படின்னு தாவா பண்றாங்க. யாருமே ஏத்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் திருவிழா அப்போ இப்ராஹிம் நபியை கூப்பிடும் போது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு போய் சொல்லிட்டாங்க. இப்ராஹிம் நபி வாழ்க்கையில மூன்று பொய்கள் சொன்னாங்க. அல்லதான் இதில் ஒன்றாவது பொய் சொல்லிடுறாங்க. எல்லாம் திருவிழாக்கு போனதுக்கு அப்புறம் இப்ராஹிம் நபி கையில ஒரு கோடாரி எடுத்துட்டு போய் எல்லா சிலையும் உடைச்சிட்டு ஒரு சிலை கழுத்துல மட்டும் அதை தொங்க விட்டுட்டு வந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் எல்லாம் திருவிழா முடிச்சுட்டு வந்து தெய்வங்களை பார்க்க போகும்போது எல்லாம் உடஞ்சிருக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி அவங்களுக்கு தாவா பண்ணது ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியை கூப்பிட்டு எல்லாம் செஞ்சது நீ தானா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இல்லை, இந்த சிலையிடமே கேளுங்க அப்படின்னு இப்ராஹிம் நபி சொல்றாங்க. இதுதான் இரண்டாவது பொய் அப்படி சொல்றாங்க. அவங்களே இணை வைக்கிறவங்களே சொல்றாங்க, சிலை எப்படிப்பா பேசும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இப்ராஹிம் நபி சொல்றாங்க, பேசாத எதுவும் பண்ணாத ஒரு சிலையை நீங்க எப்படி வணங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த இணை வைக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, இவனை நெருப்புல போட்டு எரிச்சிடலாம் அப்படின்னு நெருப்பை மூட்டி இப்ராஹிம் நபியை தூக்கி போடும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உனக்கு ஏதாவது உதவி தேவையான்னு கேட்குறாங்க. இப்ராஹிம் நபி சொல்றாங்க, ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெருப்புல முழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கட்டி வச்ச கயிறு மட்டும் அந்த நெருப்பு எரிச்சிட்டு இப்ராஹிம் நபியை ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் நெருப்பு எரிஞ்சு முடிச்சோடனே இப்ராஹிம் நபி வெளியே வராங்க. அதை அதை பார்த்து எல்லா மக்களும் அதிர்ச்சி ஆடுறாங்க. அவனோட இறைவன் அவனை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவனை அரசன்ட்ட கூட்டு போனாதான் நல்லா இருக்கும்னு அந்த ஊர் அரசன்ட்ட கூட்டு போறாங்க. அந்த அரசன் பேரு நம்ரூத். அந்த அரசன்ட்ட கூட்டு போனோடனே எதுக்கு என்னோட தெய்வங்கள்லாம் வணங்க மாட்டேங்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி சொல்றாங்க, இணை அந்த தெய்வங்கள்லாம் இறைவனை இருக்க முடியாது, அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ரூத் அரசன் சொல்றான், உன் இறைவனால என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி சொல்றாங்க, என்னோட இறைவனால ஒருத்தருக்கு உயிரை கொடுக்கவும் முடியும் எடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ரூத் அரசன் சொல்றான், என்னாலே அதை கொடுக்கவும் முடியும் எடுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. செஞ்சு காட்டு அப்படின்னு இப்ராஹிம் நபி சொன்னது சொன்னாங்க. கேட்டு ரெண்டு பேரும் நம்ரூத் அரசன் எடுத்துட்டு வந்துட்டு ஒருத்தனை வெட்டிட்டு இன்னொருத்தனை வெட்ட சொல்லிட்டு வேணான்னு சொல்லிடுறான் நம்ரூத் அரசன். அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியை கே கூப்பிட்டு நான் ஒருத்தனுக்கு உயிரை எடுத்துறேன், ஒருத்தனுக்கு உயிரை கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி சொல்றாங்க, என்னோட இறைவன் ஆஹா கிழக்கு பக்கம் உதிக்கிற சூரியனை மேற்கு பக்கம் உதிச்சு காட்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ரூத் அரசன் வாயில எதுவும் வரல. அதுக்கப்புறம் இப்ராஹிம் இப்ராஹிம் நபி வெளியே வந்தோடனே திரும்ப அல்லாஹ் ஏற்றுக்கோங்க, இணை வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பேர் தான் ஏற்றுக்கிறாங்க. யாருன்னா லூத் அலைஹி வஸல்லம், சாரா அலைஹி வஸல்லம், ரெண்டு பேர் தான் ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபியும் சாரா அலைஹி வஸல்லமும் திருமணம் முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊரை விட்டு போயிடலான்னு ஊரை விட்டு போறாங்க.
போறாங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அதுக்கப்புறம் சாரா அலி வசலம் சொல்றாங்க, ஹா ஹாஜர் அலி வசலம் நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் கல்யாணம் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை பேர் தான் இஸ்மாயில் அலி வசல்லம். அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி இப்ராஹிம் நபியா அல்லாஹ் கட்டளை விட்றான், அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய பாலைவனத்துக்கு மேலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றான் சொல்றான் அல்லாஹ். அது கேட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டு வரும்போது ஹாஜர் அலி வசல்லம் சொல்ற கேட்குறாங்க, இது அல்லாவின் கட்டளையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு திரும்பி பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த சோறு தண்ணி எல்லாமே காலியாயிருந்து இஸ்மாயில் அலி வசல்லமும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லா மலையும் தேடி பார்க்கும்போது ஒரு மலையில தான் அல்லாஹ் மலக்குகளை இறக்கி தண்ணி வச்சு தண்ணி வைக்க சொன்னா அவங்களும் தோண்டினாங்க. தண்ணி இருந்துச்சு. நான் எடுத்துக்குவா நான் எடுத்துக்குவான்னு சொல்லி அந்த ஊராவே மாறிடுச்சு. அந்த ஊராவே மாறிடுச்சு. இப்போ அது அந்த இடம் மக்காவா இருக்குது. அந்த தண்ணி பேர் தான் ஜம்ஜம் தண்ணி. ஜம்ஜம் தண்ணி. இப்ராஹிம் நபியோட தியாக திருநாள் தான் இப்ராஹிம் நபியோட தியாக திருநாள் தான் நம்ம பக்ரீத் பெருநாளா கொண்டாடுறோம். குல் ஹுவல்லாஹு அஹத் யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக. உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை மார்க்கத்தில் நிலைத்து வைப்பாயாக.